நைட்டு போயிட்டு ஆள் கூப்பிட்ட மல்லாட்டை பிடுங்கிறதுக்கு, நீ வரல நான் வரல அப்படின்றாங்க. எல்லாம் வந்து எல்லாம் ஏரி வேலைக்கு போகிறதுங்க.
ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க.
சரி ஏரி வேலைக்கு போயிட்டு வாமன கூட அதில் வரதுக்கு ஆகாது அப்படின்ட்டுங்க. ஏன் வேறு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி வேறு கட்டிட்டேன் எல்லாத்தையும். இது இதுக்கப்புறம் தான் மல்லாட்டை நிற்க மாட்டேங்குது. எப்படி போ எப்படியாச்சும் இன்றைக்கி பிடுங்கி போட்டுறணும் நம்ம ரெண்டு பேரும். கொஞ்சம் மாட்டு தண்ணி கட்டி கட்டி விடா சத்தவா ரெண்டு பேரும் இன்னைக்கு பிடுங்கி போட்டுடலாம். இல்லைன்னா அப்புறம் காய் நிற்கும்.
இப்போயே காய் நிற்கிது.
பார்த்தியா காய் நிற்கிது பாரு. அதுதான் கொஞ்சம் வா.
விவசாயத்துக்கெலாம் ஒன்றும் பண்ண முடியாது இனிமேட்டு, அவ்வளோதான். இந்த தலைமுறையோட விவசாயம் அவ்வளோதான். அடுத்த தலைமுறைலாம் விவசாயம்லாம் இருக்காது.
ஆமாம்,
இதே போயிடுச்சுன்னா விவசாயம் யாரும் வைக்க மாட்டாங்க.
நம்மளால போயிடுமான்னு தெரியல.
ஆமாம், நம்மளும் கூலி வேலைக்கு போகலாம் போல இந்த மாதிரி ஆகி போகுது.
ம்
எல்லாம் இந்த நூறு நாள் வேலை வந்து எல்லாம் கெட்டு போச்சு.
ஆ
ஆளுங்க வந்து வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஆ
அங்கே போய் உக்காஞ்சிட்டு வராங்க.
ஆ
இங்கே வந்து வேலை செய்யணுமா உங்களுக்கு?
ஆ
உக்காஞ்சிருந்ததே எங்களுக்கு முந்நூறுரூபா சம்பளம் தராங்க, நீ என்ன கொடுக்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஆ
ஆளுங்க வர மாட்டேங்கிறாங்க.
ஆ.
எது என்ன பண்ணுறது விவசாயத்தில் ஒன்றும்.